வீட்டில் எது காலியாகுதோ இல்லையோ, வாங்கி வச்சிருக்க பிரட்டும் முட்டையும் அடிக்கடி காலியாயிருங்க. பசங்க ஏதாவது ஈவினிங் ஸ்நாக்ஸ்னு கேட்டாங்கன்னா டக்குன்னு இதில் ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுத்துருவேன். இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸுக்காக பிரெட் ஆம்லேட் தாங்க போட போகிறேன். முதல்ல வெங்காயம் கொத்தமல்லி ரெண்டையுமே குட்டி குட்டியாக சாப் பண்ணி ஒரு பவுலில் சேர்த்து விட்டுடலாம். இப்போ இதில் ஒரு அஞ்சு முட்டையை உடச்சி ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு உப்பு, மிளகுத்தூள், மஞ்சள் தூள் இது எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ தவா நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா கொஞ்சமாக பட்டர் சேர்த்துட்டு ப்ரெட்டை வச்சுட்டு ரெண்டு பக்கம் நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். லைட்டாக டோஸ்ட் பண்ணி எடுத்தால் போதும், ரொம்ப நேரம் வச்சுருக்கணும்னு அவசியம் இல்லை. மறுபடியும் கொஞ்சமாக பட்டர் சேர்த்துட்டு அடித்து எடுத்து வச்சுருக்க முட்டையை ஊற்றி விட்டுறலாம். முட்டையை ஊற்றுனதுக்கப்புறமா எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்ப்ரெட் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஒவ்வொரு ப்ரெட்டாக அதுக்கு மேலே வச்சு விட்டுட்டு கொஞ்சமாக ketchup and veg mayonnaise, cheese கொஞ்சமாக துருவி சேர்த்து விட்டுருக்கேங்க. சீஸ் இல்லாமல் கெச்சப் அண்ட் மயோனஸ் வச்சு செஞ்சால் கூட நல்லாயிருக்கும். என்கிட்ட இருந்தனால நான் அதை சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ இதை பாதியாக கட் பண்ணி ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சு திருப்பி போட்டு எடுத்தோன்னு வைங்களேன், சூப்பரான பிரெட் ஆம்லேட் ரெடி ஆயிருங்க. அதுக்கப்புறமா கடைசியாக நம்மளுக்கு தேவையான சைஸில் நம்ம பீஸ் போட்டு எடுத்து வச்சுக்கிடலாங்க. இந்த பிரெட் ஆம்லேட் எனக்குமே ரொம்பவே பிடிக்கும். நானுமே ரெண்டு பீஸ் சாப்பிடுவேன். இது கூடவே சுக்கு கருப்பட்டி காப்பியும் போட்டு எடுத்துக்கிட்டேங்க. இந்த ரெண்டுமே ஒன்றா வச்சு சாப்பிடும்போது அந்தளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.